ஸ்லோவாக போகுதுண்ணே. அந்த ஒன்றும் கதை ஒன்றும் அந்தளவு ஒன்றும் இல்லை, இது நம்புற மாதிரி இல்லை. பட் ஓகே, ஒரு ஒன் ஒன் டைம் ஆச்சு பார்க்கலாம். அந்த சலீம்லேருந்து லீடு எடுத்து பண்ணுறாங்க, சலீம் கிளைமேக்ஸ்லேருந்து லீடு எடுத்து பண்ணுறாங்க. பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள், பட் ஸ்லோவாக போகுது.
சுமாராக இருக்குது. விஜய் அந்த ஃபைட்டாக நல்லா இருந்துச்சு.
புதுமையாக தான் இருக்குது, நல்லா இருக்கு படம், பரவாயில்ல பரவாயில்ல.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, டக்கராக இருக்குது, எல்லாம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நல்ல சூப்பரான ப்ரைஸ்லேயும் படம் பார்க்க முடியுது.
படம் படம் நல்லா இருந்துச்சு.
யாரோட நடிப்பு உங்க படத்துல பிடிச்சிருந்துச்சு?
இந்த விஜய் ஆண்டனி கிடைச்சது.
அவருடைய படங்கள் வழக்கமாக அவருடைய படங்கள் மாதிரி இருந்துச்சா?
ஆ.
விஜய் ஆண்டனி படத்தை எதிர்பார்த்தோம், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு டைம் பார்க்கலாம்.
ஒரு டைம் தான்.
ஆமாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
மாதிரி கதைனா இது?
இது என்ன கதைன்னு தான் இப்போ ஒன்றுமே புரியலை நம்மளுக்கு.
எதுக்காக படம் பேர் மழை பிடிக்காத மனிதன் வச்சிருந்தாங்க?
அதுவும் காரணம் அவங்க லவ்வர் இறந்ததுனால மழை பிடிக்காத மனிதன் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதை மாதிரி தான் கதை வருது. வேறு என்னென்னு கரெக்டாக தெரிலங்க. அடுத்த பார்ட்டுன்னு போட்டிருக்காங்க, என்னென்னு தெரில. அடுத்த பார்ட்டில் தான் பார்க்கணும்.
அண்ணா, எனக்கு உண்மையாலுமே ஒன்றுமே புரியல. நான் என்னண்ணா சொல்கிறது?
வழக்கமாக ஒரு விஜய் ஆண்டனி படம் மாதிரி இருந்துச்சா?
இல்லை, இது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
படம் விஜய் ஆண்டனி படம்னால எப்பயுமே கொஞ்சம் தரமாக இருக்கும். ஸோ இந்த படம் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு. மக்கள் எல்லாம் அவசியம் வந்து பாருங்கள்.
டேரக்டர் விஜய் மில்டன் நடிச்ச டேரக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் ஆண்டனி நல்லா நடிச்சிருக்காரு. சரத்குமாரும் சத்யராஜ் நல்லா நடிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனி ஃபைட் சீன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஒரு டைம் பார்க்கலாம்.